அறிவுசார் நிலை கடந்து இறை ஆற்றலோடு இறை ஆற்றலோடு கற்றறிந்த நிலைகளிலிருந்து மாறுபட்டு வேறுபட்டு உணர் இறையாற்றலுக்குள்ளிருந்து உரையாடுகின்ற சிவமகா வாலை சித்தனுடைய அத்தகைய உரை என்பது, அவன் உரைத்த உரை அனைத்தும் சபை நெறிமுறையின்பால் சபையில் அமர்ந்திருக்கும் சித்த தேவகணங்கள் இறையாற்றல்கள் அவற்றின் பால் அகத்தியன் யாம் அத்துணையும் ஊர்ஜிதம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவன் உரைத்தவாறு பணிநிலைகள் என்பது அவரவர்களுடைய இகலோக பணிநிலைகள், வேறுபட்டு மாறுபட்டு இருக்கக்கூடிய வாழ்வியல் நிலைகள், ஆண் பெண் இருவருடைய வாழ்க்கை முறை தடைகள், திருமண விழா தடைகள், இதுபோன்று அத்துணை நிலைகளும் எதற்காக என்பதை அவன் ஒரு வரியில் உரைத்தான். வினை நிலைகள் என்று. பூர்வ ஜென்ம புண்ணிய பாவ நிலைகள், முன்னோர்கள் மூத்தோர்கள் செய்த பாவ நிலைகள் யாவையும் அவரவர்களுடைய வாழ்வியல் இயல்பு நிலைகளுக்குள் புகுந்திருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு உணர்நிலைக்குள் உணர்ந்து கொள்கின்ற அந்நிலையே உயர் ஞான நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தீதும் நன்றும் பிறரால் எமக்கு ஏற்படுவதில்லை என்ற ஒற்றை வார்த்தை தனை உணர்வு நிலைக்குள் ஒருவன் அமிழ்த்தி வைக்கப்படுகின்ற பொழுது அவனுக்குள் இருக்கக்கூடிய அத்தகைய பஞ்ச நிலைகளில் கோபம் அகற்றப்படுகின்றது என்று உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு ஒவ்வொரு நிலைகளுக்குள்ளும் சென்று ஆராய்ந்து காமக்ரோத லோப மதமாச்சரியம், காமம் என்பது பாலினம் மட்டுமல்ல, பொருளின் மேல், ஒரு கட்டிடத்தின் மேல், யாம் பார்க்கின்ற அத்துணை நிலைகளிலும் ஆசைப்படுவதென்பது காமம் என்ற பொருளுக்குள் அது அர்த்தமாகும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு காம குரோத லோப மதமாச்சரியம் என்கின்ற இத்தகைய நிலைகளுக்குள்ளிருந்து ஒருவன் தீதும் நன்றும் பிறர் தர வாராய் என்னும் சொல்லினை உள்ளுக்குள் கிரகிக்கின்ற பொழுது அத்துணை நிலைகளும் வேறறுக்கப்படுகின்றன என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் உரைத்தவாறு சிவசபையினுடைய முதல் முழு வரலாற்றினை அகத்தியன் உரைத்து விட்டோம். அங்கு என்ன நிகழ்கிறது, என்ன நடைபெறுகின்றது என்பதையும் அவன் உரைத்தான். சுருக்கமாக பாவ சாபங்களிலிருந்து சீடர்களை, வரும் மாந்தர்களை விடுவித்து அவர்களுக்குள் ஞான நிலையை கற்றுக் கொடுக்கக்கூடிய அகத்திய ஞான பட்டறையாக அது செயல்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
முதலில் முதன் முதலாக நாம் உரைக்கின்ற பொழுது உரைத்தோம், முழு முதல் நிலையில் சபையை வைத்திருக்க வேண்டும். இவன் உரைத்தவாறு அவ்வாலயம் இவ்வாலயம் குலதெய்வ ஆலயம், அவ்வாலயம் வானுயர உயர்ந்திருக்கின்றது, அங்கு இங்கு என்ற பெருமையோடு சபைக்குள் நுழையாது.
கண்ட காட்சிகள், கொண்ட கோலங்கள், கற்றறிந்த அறிவுசார் நிலைகளையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு குருவை வணங்குவது என்பது எது? ஒரு குருவை வாழ்த்துவது என்பது எவ்விதம்? ஒரு குருவிடம் வந்து யாம் அவ்விடத்தில் அக்குருவை கண்டோம், அவர் அத்துகை ஆற்றலை பெற்றிருக்கின்றார், அவரிடம் இத்தனை சித்துக்கள் இருக்கின்றன, அவரால் இத்தகைய அதிசயங்கள் நடைபெறுகின்றது என்ற வாக்கியங்களை எல்லாம் அந்நிலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு முழு நிலையோடு இக்குருவிடம் ஆற்றல் உள்ளது என்று ஒருவன் வணங்கி நிற்கின்ற பொழுதுதான் பிரபஞ்ச மகா சபை என்னும் அற்புத சபையினுடைய வாழும் குருவின் ஆற்றலை முழுவதுமாக பெற முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் குருவிற்கும் ஒரு சீடனுக்கும் இருக்கக்கூடிய பரஸ்பர சூட்சம தொடர்பு என்று அகத்தியன் கூறுகிறான்.
அகத்தீசாய நமக.
ஒரு குருவை சபையில் வந்து சீடராக அமர்கின்றவன் ஒரு குருவை ஏற்றுக்கொண்டு அமர்கின்ற பொழுது அவனுக்கும் அவனுக்கும் ஒரு பிரபஞ்ச தொடர்பு என்பது ஏற்படுகின்றது. பஞ்சபூதங்களின் மூலமாக, இறையின் மூலமாக அக்குருவிற்கும் சீடனுக்கும் ஒரு நீக்கமர நிறைந்திருக்கும் சூட்சம தொடர்பு என்பது அவன் எவ்விடத்தில் அமர்ந்திருந்த பொழுதும், ஆழி தாண்டி அமர்ந்திருந்த பொழுதும், அவன் எத்தகைய நகரங்கள் பல காத மைல்கள் தூரம் கடந்து அமர்ந்திருந்த பொழுதும் ஒரு தொடர்பு என்பது நிச்சயமாக உள்ளது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனை குருவும் உணர்வான், சீடனும் உணர்வான். அது எவ்வாறு உணர்த்தப்படுகின்றது? சீடனுடைய பல்வேறு பரிணாம வளர்ச்சிகளை குரு கண்காணித்து கொண்டு வருகின்றான். அது இயல்பாகவும் சூட்சமமாகவும் அவன் உள்ளுக்குள் அடி ஆழ் நிலை மனதில் இவன் ஏற்றுக்கொண்டானா இல்லையா என்பதை அப்பட்டமாக வெட்ட வெளிச்சமாக குருவால் உணர முடியும் என்று அகத்தியன் கூறுகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயம் அவனுக்கு இறையால், அவன் இறை ஆற்றலால், அவனுக்குள் இருக்கின்ற தவ சிவ ஆற்றலால் அவன் கண்டுகொண்டுதான் இருக்கின்றான் ஒவ்வொரு நொடியும். ஒரு சீடன் எத்தகைய நிலைகளில் உயர்ந்து வருகின்றான், எத்தகைய பாவச் செயல்களை செய்து வருகின்றான் என்பதை நிச்சயமாக உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் குரு.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனை அறியாது, சீடனுக்கு தெரியாது உற்று நோக்குகின்றான் என்பதே இறை உண்மை, இறை நிதர்சனம் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒரு குருவை இறுக பற்றுகின்ற பொழுது, இறுகவென்றால் யாம் உரைத்தவாறு அவன் தவிர வேறு நாதி இல்லை, வேறு கதி இல்லை, இவனே இறை, இவனே சிவம், இவன்தான் பிரபஞ்சத்தில் தஞ்சம் என்று சரண் அடைகின்றானே, அதுவே இறுக பற்றுகின்ற நிலை. அவன் மேல் முழு நம்பிக்கை, சலனமில்லா சஞ்சலமில்லா நம்பிக்கையை ஒருவன் வைக்கின்ற பொழுது அக்குரு அவனிடம் சரணடைகின்றான் என்று உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சீடனிடம் குரு சரணடைகின்றான், தஞ்சமடைகின்றான். அதற்கு சான்றுதான் இத்துணை சீடர்கள் என்று
ஓம் அகத்தீசாய நமக.
அதைத்தான் அவன் உரைத்தான். சீடர்களின் மழலைகளுக்குள் சென்று காட்சிகள் வருகின்றன என்று உரைக்கின்றார் போல் உரைக்கின்றார்கள் மழலைகள். புத்திக்கு உரைக்கின்றார் போல் கூறுகின்றார்கள்.
ஏ சீடனே, ஏ நங்கையே என்று அவள் தாயை நீர் தெரிந்தும் தெரியாமல் அறிந்தும் அறியாமல் செய்த பிழைகளால் நீ துன்பப்படுகின்றாய். சிவமகா வாலைச்சித்தன் காலடியில் சென்று சரணடை, அவனிடம் கட்டி அவனை இறுக பற்றி கட்டி பிடித்து சூட்சமத்தில் அழு, உன் வினை அகற்றப்படும் என்று இவன் மகள் உரைக்கின்றாள்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கிருந்த ஆற்றல் வருகின்றது? எவர் தருகின்றார்கள்? அம்மழலைக்கு சொல்லியா கொடுத்தான்? இவனுக்கே தெரியாது. சொல்லி கொடுத்தார்களா? அல்ல. இறை மகா சித்தனுடைய ஆற்றலால், இறை மகா சபையினுடைய ஆசானுடைய ஆற்றலால், இவன் கொண்ட சரணாகதியால் அவன் மழலைக்குள் ஆற்றல் புகுத்தப்படுகின்றது.
ஓம் அகத்தீசாய.
அவ்வாறு புகுத்தப்படுகின்ற ஆற்றலின் மூலம் ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து உரைக்கின்றாள். இதுவே ஒரு குருவிற்கும் ஒரு சீடனுக்கும் உள்ள தொடர்பு என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் அவன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்துணை மாற்று வேற்று நிலைகள், ரண நிலைகள், மருத்துவ கூடத்திற்கு செல்கின்ற பொழுது பெரிய நோய் என்று கூறிய அத்தகைய நிலைக்கு சிகிச்சையே இல்லாது மருத்துவர்கள் வியத்து வியக் வியப்படைகின்ற அளவிற்கு, மருத்துவமே வியந்து போகின்ற அளவிற்கு பல்வேறு படிப்பினைகள் படித்து மருத்துவத்தை ஆராய்தல் மூலமாக கண்ட மருத்துவர்கள் வியக்கின்றார்கள். எங்கு சென்றது இத்த சுவடு, எங்கு சென்றது இந்நிலை, எங்கு சென்றாய் நீ என்று அவர்கள் பார்க்கின்ற அத்துணை கண்காட்சி நிலைகளில் உள்ளுக்குள் சென்று பல்வேறு கருவிகளை கொண்டு பார்க்கின்ற பொழுது ஒன்றும் இல்லை என்று அகத்தியன் கூறிய ஒற்றை வார்த்தையால் அங்கு ஒன்றும் இல்லை என்று யாம் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை இவன் குடும்பம் மட்டுமல்ல, அத்துணை சீடர்களின் குடும்பங்களும் அனுபவித்து வருகின்றன. அதனால் தான் இவன் கூறினான், இல் சபையாக மாற்றுகின்றோம், பின் பிரபஞ்ச சபையாகவே இல்லத்தை மாற்றுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அத்துணை தடைகளையும் நீக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்ற சபை. பல்வேறு ஆண்டுகளாக அவன் பூர்வீக சொத்தை அபகரித்து கொண்டு அவனை ஏமாற்றி வருகின்றவனது சிந்தைக்குள் சென்று அவன் திருவடியில் விழுந்து வணங்கி உன் சொத்தை நீ வைத்துக்கொள் என்று அவனே வியக்கின்ற அளவிற்கு அவன் அழுது புரண்டு சிவமகா வாலைச்சித்தனிடம் அழுது புரளுகின்றாள் அப்பெண்மணி, நடந்தேறி விட்டதையா உரைத்தீர்கள், பல்வேறு ஆண்டுகளாக நிறைவேறாத காரியம் நிறைவேறிவிட்டது, எதற்காக இத்தகைய அனுக்கிரகங்கள் கூறுங்கள், எதற்காக? சரணாகதி என்னும் நிலையை அவன் குருதான் என்று இறுக பற்றுகின்ற பொழுது நடைபெறுகின்றது. அதுவும் எதற்காக? அவர் மூலமாக அத்தகைய பகுதிகளில் இவனை நாடி வருகின்ற சீடர்களிடம் உரைக்கின்ற பொழுது கலியுக மாற்ற நிகழ்விற்குரிய திருமுருக சேனை படைகளை சேகரித்துக் கொண்டிருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சம்ஹார நிகழ்வு நிகழ்த்துவதற்கு கலியுகத்தில் நிகழ்ந்தேறி வருகின்ற அசுர குணங்களை வேறறுப்பதற்கு, மானிடர்களுக்குள் இருக்கும் அசுர குணங்கள் ஐந்து அசுர குணங்களை வேறறுப்பதற்கு இன்னொரு சம்ஹார நிகழ்வே யுகமாற்ற நிகழ்வு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்யுகமாற்ற நிகழ்வு எவரால் நிகழும்? உங்களால் நிகழும் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உங்களால் உங்களை நீங்கள் வெல்கின்ற பொழுது அதுவே யுகமாற்றம், அதுவே சம்ஹாரம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நீங்கள் உங்களை சம்ஹாரம் செய்கின்ற பொழுது உங்களை நாடுவோர்கள் உங்களுக்குள்ளிருந்து பெறுகின்ற இறை ஞான ஆற்றலால் அவர்களை அவர்கள் சம்ஹாரம் செய்கின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவர்கள் உரைக்கின்ற ஞான உரையின் மூலமாக சிவமகா வாலைச்சித்தன் கரத்தில் இருக்கும் செங்கோல் உங்கள் உடலுக்குள் புகுந்து அவன் பகிர்ந்த வேலினால் உள்ளுக்குள் சம்ஹாரம் நிகழ்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை நோக்கிய பயணத்திற்காகவே ஆச்சரியப்படுகின்ற அளவிற்கு, அபூர்வப்படுகின்ற அளவிற்கு, அதிசயப்படுகின்ற அளவிற்கு அத்துணை நிகழ்வுகளும் எளிதாக சபையிலிருந்து நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வாறு நிகழ்த்துகின்றோம்? சிவத்தை அமர வைத்து, அத்துணை சித்தர்களையும் அமர வைத்து, அத்துணை கணங்களையும் அமர வைத்து, ஆற்றலாக அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள் எல்லாம் அவர்கள் ஆகமங்களை கைகளில் ஏந்தி, ஆகமம் எதற்கு, பரிகாரம் எதற்கென்று நினைக்கின்றீர்கள்? நீங்கள் தருகின்ற ஒரு இரு பொருளீட்டலை வைத்து சபை உயர்வதில்லை. அப்பொருளீட்டல் எதற்காக? சபையை உயர்த்துவது சிவபெருமான் எம்பெருமான் அண்ட பிரம்மாண்டன் நாயகன் நடத்தி கொண்டிருக்கின்றான். எதற்காக பரிகாரம், ஆகமம்? ஏதாவது ஒரு அடையாளம் வேண்டுமல்லவா? நீங்கள் ஓரிடத்தில் பணிபுரிகின்றீர்கள், நாம் இவ்விடத்தில் தான் பரி புரிகின்றோம் என்பதற்கு ஒரு அடையாள ஒன்று வழங்கப்படுகின்றதல்லவா? அதற்காக இவன் வந்துவிட்டான், சிவசபை நாடி சித்தனை நாடி வந்துவிட்டான், குருவை நாடி வந்துவிட்டான், குருவிடம் சரணடைந்து விட்டான், குருவே சிவபெருமானே அண்ட பிரம்மாண்ட நாயகனே எம்பெருமானே என்று அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள் தன் கரங்களில் ஆகமத்தினை ஏந்தி நின்று சிவத்தை வழிபட்டு வேண்டி நிற்கின்ற சபை பிரபஞ்சமகா அகத்திய வாழை.
ஓம் அகத்தீசாய நமக.
தங்களுக்காக கலியுக மாற்றத்திற்காக மானிடர்களுக்காக அகத்தியன் சிவபெருமானிடம் கையேந்தி நிற்கும் சபை பிரபஞ்ச சபை.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் கையேந்துகின்ற பொழுது சிவம் பார்த்து கொண்டிருப்பாரா? கூறுங்கள். <laughs> சிவமே சிவத்திடம் கையேந்துகின்ற பொழுது பிரபஞ்சம் அதிருமல்லவா?
அகத்தீசா.
பிரபஞ்ச மகா சபையின் மூலமாக யுகம் அதிருமல்லவா? ஈரேழு பதினாலு லோகங்களிலும் அதிருமல்லவா? அவ் அதிர்வலைகளால் சிவபெருமான் இறங்கி வந்து ஆற்றல் ஆற்றல் ஆற்றலை அள்ளி கொடுப்பதில் சிவன் போல் ஒரு தெய்வம் உலகில் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மடியில் வைத்து அமர்த்தி அழகு பார்த்து பாலூட்டி சீராட்டி சோறூட்டுகின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற தெய்வமாகும் சிவம் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வேண்டுதல் நிலைதனை ஏற்றுக்கொண்டு அக்கணமே அக்கணமே அவன் சரணடைந்த அக்கணமே அதற்குரிய பணிகளை சிவபெருமான் தன் களங்களை அனுப்பி வைத்து சித்தகணங்களை தேவகணங்களை சிவகணங்களை அனுப்பி வைத்து அப்பணியை நிகழ்த்துகின்றார் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே ஒவ்வொரு கிளை சபைகளிலும் ஆங்காங்கு நிறுவப்பட்டிருக்கின்ற தென்காசி, திருச்சி மற்றும் கோயம்புத்தூர் போன்ற அற்புதமான தலங்களில் இருக்கக்கூடிய கிளை சபைகளை நாடி வரும் சீடர்களின் மூலமாக வருகின்ற சீடர்களுடைய மாநிலர்களுடைய பாவ சாப விமோசன நிலைகளுக்குள் அவர்களை புகுத்தி அவர்களுடைய குறைகளை தீர்த்து வைத்து ஞான பயணம் மேற்கொள்ள செய்து யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான சேனை படைகளை திரட்டுகின்ற வேலைதனிலே அகத்திய படை கிளம்பிவிட்டது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்திருப்போர் அனைவரும் அகத்தியனை தலைவனாய் ஏற்றுக்கொண்ட திருமுருக சேனைப்படை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் கரத்தில் இருக்கும் தண்டத்தின் மூலமாக புறப்படுகின்ற அற்புதமான ஆற்றலின் மூலமாக ஒவ்வொருவனுக்குள் தண்டம் குடிகொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தண்டமே பிரபஞ்ச மகா சபையிலே இயல்பு கொடிமரமாய் நின்று கொண்டிருக்கின்றது. திருமகா நந்தியையும் திருக்கருட பகவானையும் சுமந்திருக்கின்ற அத்தகைய இயல்பு கொடிமரமே என் கரத்தில் இருக்கும் தண்டம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தண்டத்தின் மூலமாக கலியுகத்திற்கு எதிராக மாறுவோர்களுக்கு தண்டனை கொடுக்கின்ற நிலைதனை சபை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தண்டனை வழங்கி பிரபஞ்சத்திலிருந்து அவர்களையெல்லாம் அகற்றுகின்ற அத்தகைய பணிகளை மேற்கொள்கின்றது. திருத்துவானே ஆயின் அவனுக்குள் இருக்கும் அத்தகைய சம்கார நிகழ்வு அவனுக்குள் இருக்கும் அசுரர்களை சம்கார நிகழ்வு நிகழ்த்துகின்றது என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே இது போன்ற நிலைகள் சபைக்குள் இருக்கின்ற அத்தகைய சபை நாடி ஞான நிலைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட உயர் ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் சபை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஒரு மனிதன் உயரத்திலிருந்து பிரபஞ்சத்தை பார்க்க வைக்கும் சபை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஈரேழு பதினாலு லோகங்களுக்கும் அழைத்து செல்லும் சபை சீடர்களை மானிடர்களை
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அத்துணை சீடர்களும்.
சித்தனோடும் அகத்தியனோடும் சிவபெருமானோடும் திருமுருகப் பெருமானோடும் வேலோடு மயிலோடு அமர்த்தி அவர்களை வலம் வரச் செய்கின்ற காட்சியை கண்டு கொண்டிருக்கின்றார்கள் அத்துணை சீடர்களும்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது எங்கு நிகழும்? நிச்சயமாய் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையில் மட்டும்தான் நிகழும் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
எதற்காக அங்கு மட்டும் நிகழும்? அங்குதான் அகத்தியன் நிச்சயமாக அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதனை அகத்தியனே வந்து உரைக்க வேண்டிய காலகட்டாயம் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் இது கலியுகம். ஆகவே ஒரு தடம் வேண்டுமல்லவா, ஒரு தளம் வேண்டுமல்லவா கலியுகத்தில் பணியாற்ற. அத்தளம் எத்தலமாக இருக்க வேண்டும்? கொற்றவனை பெற்றவன் தளமாக இருக்க வேண்டும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய
பெற்றவன் வணங்கும் கொற்றவனை வணங்கும் யாம் அமரும் தலமாக இருக்க வேண்டும்.
ஓம் அகத்தீசாய நமக.
புனிதம் நிறைந்திருக்க வேண்டும்.
ஓம் அகத்தீசாய நமக.
புண்ணியம் குடிகொண்டிருக்க வேண்டும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞானம் நிறைந்திருக்க வேண்டும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞானத்தை வழங்கும் சிவசபை ஆசானாய் அங்கு அமர்ந்திருக்க வேண்டும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே அத்தலத்தில் அமர்ந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் அருட்பெரும் சொல்லை அங்கு அமர்ந்து உரையாடும் கன்னிமூல ஆனைமுக விநாயகனின் நெற்றி பொட்டிலே அவன் துதிக்கையிலிருந்து தூக்கி நெற்றி பொட்டில் சபையை அமர வைத்து அழகு பார்க்கும் அற்புதமான சபையில் அகத்தியன் அமர்ந்திருக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே சபை நாடி வாருங்கள், சபையோடு இருங்கள், சபைக்குள் இருங்கள், சபையாய் இருங்கள், வாழுங்கள் பரவசத்தோடு, சிவப்பரவசத்தோடு, இகலோகத்தில் பரலோகத்தை கண்டு வாழுங்கள். அத்துணை நிலையையும் வேறறுத்து என்ற அகத்தியன் உரையாற்றி ஞான வினாக்கள் தொடுக்கலாம் அகத்தியன் முன்பாக என்று உரைத்து அமர்ந்திருக்கிறார்.
சிவ சிவா.
ஓம் அகத்தீசாய நமக.